அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது டிசம்பர் மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது எனவே தெளிவாக பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவேதான் தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் கைகூடும் பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதனராசியில் இருந்து கடக ராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கடகராசியில் இருந்து மீண்டும் மிதனராசிக்குள் நுழைகிறாருங்க வக்ர இயக்கத்தில் அதிசார வக்ர இயக்கத்தை நிவர்த்தி செய்கிறார் முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறப் போகிறாருங்க அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது உலகின் எந்த மூலைய இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் அக்ரயகமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க எனவே குரு அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது குருபகவான் தனது பார்வையை மூன்று இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதிக்கிறார் அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற மூன்று இடங்களில் பதைக்கிறாருங்க எனவே குருவின் பார்வை இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் சுப பார்வையின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பெறுகிறார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீனராசியில் வக்ர நிவர்த்தி பெற்ற வளம்ருகிறார் வாக்கியத்தின்படி கும்பராசியில் வகர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளம் நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வளம் கிறார் நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் மோட்சக்கரகரான கேது சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றி அச்சம் குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்கு தீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது மங்கள காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறாம் தேதி வரை குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார் குருவின் ஆட்சி வீட்டிற்கு தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கரன் மிக வலுவாக முற்பகுதியில் விருச்சகராசியிலும் நுழைகிறார் அதே போன்று பிற்பகுதியில் நுழைகிறார் சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது அதேபோன்று மிக வலுவாக சுக்கரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது வித்யா பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதை தொடர்ந்து ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் தனுசு ராசியிலும் நுழைகிறார் வித்யாக்காரகரான புதன் இரண்டு முறை பெயர்ச்சியை சந்திக்கப் போகிறார் புதன் இருமுறை பயிற்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யா புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வளம் வரப்போகிறார் சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் எந்த மாற்றத்தை சந்திக்கும் ஆற்றல் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் கிடைக்கப் போகிறது இப்படி நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தோஷங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது பல யோகம் நிறைந்த வாய்ப்புகளை கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலம் வருவதால் வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று திருவாரியான சூழல்கள் இருந்த தருணத்தில் இப்போது நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை விடுபடியாக்கிதியாகவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கண்ணிராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் இந்த தருணத்தில் உடல்நலம் சீராக அமைவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதம் உங்களை தேடி வரப்போகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கூடுதல் விழிப்புணர்வு முயற்சி செய்வதால் நிறைந்த ஒரு வேலையாக முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மாதத்தில் மிகவும் எளிதாக பல காரியங்களில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது நினைத்ததை உறுதியாகவே நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்ணிராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுகிறது பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை கூட சரியான முறையில் கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வியாபாரம் தொழில் ரீதியாக லாபம் உண்டு உத்தியோகத்தில் அறுக்கப்பட்ட சலுகைகள் தேடி வரும் பல புதிய திருப்பங்கள் அனைத்து வகையான பணிகளிலும் உலகின் எந்த முறையில் இருந்தாலும் சந்திப்பதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வினைதிருக்கும் விநாயகர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும் உலகின் எந்த முலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு